என்னுடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய சபைக்கு ஏசி போட்டு கொண்டிருக்கிறார். அப்போ அவர்கிட்ட நான் பேசும்போது சொன்னாரு, அவருடைய விசுவாசி ஒரு எலக்ட்ரிஷியன், அவர் தான் ஏசியெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த சென்ட்ரலைஸ்ட் ஏசி போடுறாரு. வெளியே பெரிய பெரிய அந்த இது இருக்கும், அது அங்கிருந்து அந்த ஏசியினுடைய காற்று உள்ளே வரும். அப்போ அந்த சந்தை மூடுறதுக்கு கிரில் விற்கிறாங்க. இவர் அதுல கிரில்லாம் போட்டு மறைச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி அது கேட்டா அந்த கிரில் மாத்திரம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம்ன்றான். என்னப்பா சொல்ற, ஏசி ரேட்டுக்கே கிரில்ல சொல்றியே என்று சொல்லி உடனே இவர் வந்து ஆன்லைன்ல அடிச்சு பார்த்தாரு. ஆன்லைன்ல பார்த்தா டோட்டலாவே பன்னிரெண்டாயிரம் வருது. இவருக்கு சொல்ல முடியல. ஒண்ணு பண்ணாரு, அவன் அனுப்பிச்சா கொட்டேஷனையே அப்படியே இவருக்கு அனுப்பிச்சார். காசு வாங்கவும் வரவில்லை, சபைக்கும் வரவில்லை. சபைக்குள்ளேயே உண்மையற்ற நிலைமை இருக்குமானால் நீ எப்படி ஆசீர்வதிக்கப்படுவாய்? காணிக்கையில உண்மை இல்ல, கர்த்தருக்கு வர்றதுல உண்மை இல்ல, ஊழியம் செய்யறதுல உண்மை இல்ல, வனாந்திரம் மாறுமா? ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர் என்று நீ அறிந்து கொள்ளும் வரை வனாந்திரம் வனாந்தரமாக இருக்கும்.